It's about சினிமாவில் எந்த வீடியோ நினச்சி பார்க்க போன முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் நைனோட லைவ் ஸ்ட்ரீமிங்கில் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பரபரப்பு சம்பவம் நடந்தது. அது என்ன அப்படிங்கிறத போன வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் போய் கத்துன அந்த ஒரு விஷயம் வந்து இப்போது பயங்கர ஒரு டாக்காக வந்து மாறி இருக்கு. எல்லாருமே வந்து தயவு செஞ்சு அவங்கள அனுப்பிச்சிடலாம் வீட்டுக்கு. ஸோ அவங்க வந்து மென்டலாக ஸ்டேபிளாக இல்லை, அவங்க வந்து ரொம்ப டிப்ரெஷனில் இருக்காங்க, இந்த ஒரு இடம் அவங்களுக்கானது இல்லை அப்படிங்கிறத எல்லாருமே வந்து கண்டினியூவாக வந்து சொல்லிகிட்டு இருக்க ஒரு விஷயம். ஸோ இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு இன்சிடென்ட் வந்து எபிசோடில் வந்துருந்தது, இப்போ லைவில் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த ஒரு இன்சிடெண்ட்டில் வந்து சபரி வந்து பார்த்திங்கன்னா செமையாக ஷாக் ஆகிட்டார். என்னாச்சு அப்படின்னா, சபரி தான் ஃபர்ஸ்ட்டு கன்சோல் பண்ண போய் ட்ரை பண்ணும்போது வந்து கன்சோல் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போதே அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அக்ரெசிவாக வந்து வெளியே போ, எவனும் என்கிட்ட பேச வராது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறம் கனியக்காவை டக்குன்னு கூப்பிட்றாங்க. கனியக்கா வந்து உள்ளே போய் உட்காந்து அவங்க வந்து ரொம்பவே அழகாக எப்படி பேசணுமோ அந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ பொறுமையாக வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. அதேமாதிரி கனியக்காவுக்கு மேலே எல்லாருக்குமே ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கிறனால அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ரெஸ்பெக்டை அந்த இடத்துல வந்து அவங்களும் வந்து கொடுத்து பேசினதை பார்க்க முடிஞ்சுது. அவங்கக்கிட்ட மட்டும்தான் வந்து கரெக்டாக வந்து பேசினாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, இது மாதிரி நான் பிச்சை எடுத்து கூட வந்து பொழைச்சிக்கிறேன், எனக்கு வந்து சிரிக்க மட்டும்தான் வந்து தெரியும்னு, சிரிக்க மட்டும் அண்ட் பாசம் அந்த ஒரு விஷயத்தையே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து கலாய்ச்சனால தான் வந்து அவங்க அழுதாங்க. இந்த மாதிரி நந்தினி வந்து சிரிச்சுட்டே இருப்பாங்க, சபரி இறந்துட்டான் அப்படின்னா ஒவ்வொருத்தர் என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சும்மா ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஃபன்னாக சொன்னது வந்து பயங்கரமாக வந்து அஃபெக்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வீட்டை விட்டு வெளியே போகணும், எனக்கு இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லி, சரி நான் பிக் பாஸ்கிட்ட வந்து பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி கனி அக்கா கிட்ட வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி இங்கே இருக்கியா இல்லை போய் படுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது, சரி நம்ம போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போய் படுக்கிறாங்க. ஸோ படுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உடனே கனியக்கா வந்து பக்கத்தில் இருந்து ரொம்பவே ஆறுதல் சொல்லி அவங்கள டேக் கேர் பண்ணி அந்த ஒரு சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பெரிய டுவெல்த்து படிக்கிற குழந்தை இருக்குது. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் தெளிவாக வந்து காட்டுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்பவே டேக் கேர் பண்ணி அந்த அவங்கள வந்து சாந்தப்படுத்திட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து நந்தினி வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் நான் விஜய் சேதுபதி சார்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி விடு அப்படின்னா நாளைக்கு வந்து எதுவும் வேணாம், இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, நீ விஜய் சேதுபதி கிட்ட டேரெக்டாக வந்து சாட்டர்டே பேசு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது இல்லாமல் இப்போ உனக்கு இப்போ இப்படி தோணுது, இப்போ காலையில் எழுந்து உனக்கு என்ன தோணுதோ சொல்லு, இந்த வீட் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னாலும் பிக் பாஸ்கிட்ட பேசி நம்ம வந்து உன்னை வீட்டை விட்டு அனுப்பிச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீ சாட்டர்டே வரையும் இரு, நாளைக்கு காலையில் உனக்கு மைண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு, அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து உண்மையிலே வந்து அவங்க டேக் கேர் பண்ண விதம் வந்து அந்த வீட்டில் அவங்க இல்லை அப்படின்னா இப்போ இந்த சுச்சுவேஷனை வேறு யார் ஹேண்டில் பண்ணிப்பாங்க அப்படின்னு தெரியல. ஸோ சீனியர் பர்சனை ஒரு ஒருத்தரை ஏன் அங்கே போடுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் பெஸ்ட் எக்ஸாம்பிளாக வந்து இப்போ கனியக்கா வந்து இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. உண்மையிலே அந்த ஒரு விஷயத்தை வந்து அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். ஸோ நந்தினி விஷயத்தில் உண்மையிலேயே வந்து அவங்கள அனுப்பிச்சிட்டா பெட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. ஏன்னா அவங்களால சுத்தமாக வந்து ஏற்றுக்க முடியல எதுவுமே. சின்ன விஷயம் சொன்னால் கூட வந்து ரொம்ப பெருசாக வந்து ட்ரிகர் ஆகுறாங்க. ஸோ இன்றைக்கி அவங்க கற்றுனதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.